வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Banu. இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் நம்புறேன். இந்த மூணு தொட்டது யாரு? மூணை தொட்டது ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு வடிவேல் சொல்லார். பொய்யால மூணை தொட்டது நான்டா அப்படின்னு அந்த படத்துல நம்பர் மூணை எழுதி வச்சுட்டு அவர் தொடுவார். அது என்ன காமெடி? இதை விட ஒரு பெரிய காமெடியை பாஜகவோட எம்பி செஞ்சிருக்கார். இவரை ஒரு பெரிய மனுஷனா நினைச்சு எம்பியா இருக்கிறாரு, அதனால ஏதோ நாலு விஷயம் தெரியும், ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட உட்காந்து பேசினா நல்ல விஷயமா நாலு விஷயம் பேசுவாரு அப்படின்னு நம்பி என்ன பண்ணியிருக்காங்க, இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல, அதாவது இந்த பிஎம்சி கல்வி திட்டத்தில் இயங்கக்கூடிய பிஎம்சி ஸ்கூல்ல வந்து கூப்பிட்டுருக்காங்க. எதுக்காக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச விண்வெளி தினம் அந்த மாதிரி ஒரு தினத்தை வந்து அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு தான் இவரை வந்து சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்க. போன மனுஷன் ஏதாவது நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசாம இல்லை அறிவுபூர்வமாக ஏதாவது பேசியிருக்கலாம், இல்லை அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா அங்கே இருக்கவங்க என்ன பேசியிருக்காங்களோ அது கை தட்டிட்டு வந்துருக்கலாம், இல்லை பசங்க ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பாங்க அதை பார்த்துட்டு ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் ஸ்டேஜ் கிடைச்சதா மைக்கு கிடைச்சதா அப்படின்ற சாக்குல இவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே இருக்க பசங்களை கூப்பிட்டு விண்வெளிக்கு முத முத போன வீரனோட பேரை சொல்லுங்க, அதாவது ஒரு ஆஸ்ட்ரோனோட்டோட பேர், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்பேஸ் டிராவல் பண்ண ஆஸ்ட்ரோனோட்டோட பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பசங்களும் ஆர்வ கோளாறுல ஆம்ஸ்ட்ராங், நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விண்வெளிக்கு போனாரு, அவர் போய் நிலவை தொட்டாரு அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. அந்த பசங்களும் சொல்லி கொடுத்த அந்த தகவலின் அடிப்படையில் ஓரளவுக்கு கரெக்டாக அந்த பசங்க சொல்லியிருக்காங்க. இதை ஒரு எம்பி உடனே என்ன சொல்லியிருக்காரு, இல்லை நீங்கள் சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நான் கூட என்ன நினச்சேன், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ரஷ்யாவை சேர்ந்த யூரி சகாரின் அப்படின்றவர் இருக்கார் இல்லையா, அவர் தான் முதல் முதல்ல ஸ்பேஸுக்கு டிராவல் பண்ண ஆஸ்ட்ரோனட் நிலவுக்கு போனதாக ஃபர்ஸ்ட் தகவல், உண்மையான தகவல் இதுதான். இதுக்கப்புறம் தான் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து அவர்கள் வந்து ஸ்பேஸ் டிராவல் பண்ணி நிலவை போய் தொடர்றார். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு அறிவுபூர்வமான தகவலை சொல்ல போனார் போல இருக்கு. இல்லைம்மா நீங்க சொல்ற நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல போனாரு, ஆனா அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஒருத்தர் போயிட்டாரு, அவர் தாம்மா ஃபர்ஸ்ட் போனாரு அப்படின்னு இவர் சொல்லுவாருன்னு பார்த்தா அங்க இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகிற விதமா அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச முத முதல்ல நிலவுக்கு போனவர் யாருன்னா அனுமான், ஹனுமான்ஜி அவர்கள் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நேரா இங்க இருந்து ஸ்பேஸ்ல டிராவல் பண்ணி போயிருக்காரு. போனவர் சும்மா போல, பார்சல் சர்வீஸ் வேற பண்ணிட்டு போயிருக்காரு. இல்லாம வந்து மழைலாம் இல்லை, அங்க கனிம வளங்கள்லாம் கம்மியா இருக்கு, அங்க பச்சை பசேல்னு புல்வெளி மரங்கள் செடிகள் கொடிகள்லாம் சும்மா இல்லை, அதனால கையில ஒரு மலையோட சுமந்துட்டு போயிருக்காரு. அதை நிலாவுக்கு போய் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நிலா ஃபர்ஸ்ட் போய் தொட்டுட்டு வந்திருக்காரு. யாரு? ஹனுமான்ஜி. இனிமே வந்து யாரும் அனுமார், அதாவது ஆஞ்சநேயர் அவர்களை வந்து என்ன சொல்லக்கூடாது, கடவுள்னு சொல்லக்கூடாது, இந்துவோடைய கடவுள்னு சொல்லக்கூடாது. அவர் இந்து மதத்துல இருந்து முத முதல்ல நிலாவுக்கு போன ஒரு ஆம்ஸ்ட்ராங் விண்வெளி வீரர் அனுமான் அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். மனுஷன் அதோட நிறுத்தியிருந்தா கூட கொஞ்சம் மான மரியாதை மிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இங்க விட நார்த்ல வச்சு செய்யறாங்க. நார்த்ல இருக்க மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வச்சு செய்யறாங்க. ஸோ அப்படி என்னதான் அவர் எடுத்து அடுத்தபடி அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து இப்படியே புக்கு புக்குன்னு புக்கை மட்டும் படிக்காதீங்க, புக்கை தாண்டி சில விஷயங்களை படிங்க. ஐயா புக்கை தாண்டி என்னய்யா படிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இந்திய நாட்டுடைய பழமையை படிங்க, பாரம்பரியத்தை படிங்க, நம்மளோட கலாச்சாரத்தை படிங்க. அந்த மாதிரி நம்மளுடைய வரலாறு இருக்கு. என்ன வரலாறு? மகாபாரதம், ராமாயணம், அந்த மாதிரியான அறிவு சார்ந்த விஷயங்கள் படிங்க. மகாபாரதத்துக்கும் ராமாயணத்துல என்ன அறிவு சார்ந்த விஷயம் இருக்கு? அது அதுல வந்து சொல்லுவாங்க இல்லையா, மகாபாரதத்துல நாங்க வந்து இந்த ஒரு இது போட்டோன்னா இந்த என்னது இந்த பாம்புக்கு ஒரு இது சொல்லுவாங்களே, அந்த இது போட்டோன்னா வந்து மொத்தமே அழிஞ்சிரும், அணுகுண்டு லெவலுக்கு நான் என்கிட்ட ஒரு குண்டு இருக்கு அப்படின்ற பேசுவாங்க இல்லையா. ஸோ அதை பாருங்க, அதுலேருந்து சயின்ஸ் வருது, அணுகுண்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க ராமாயணத்தை பாருங்க, என்ன பாருங்க, சீதையை வந்து தீயில இறங்க சொன்னார்ல, அதை பாருங்க. இல்லை இல்லை அதில் தான் ஆஞ்சநேயர் இருக்காரு, அனுமார் அங்கேருந்து தான் போனார், நேராக போய் நிலாவை தொட்டுட்டு வந்தார் இல்லையா. அது மாதிரி அந்த மாதிரி அறிவியல் பூர்வமான தகவல்லாம் அதில் இருக்கு, அதை நீங்கள் படிங்க. அப்படி நீங்கள் படிக்காமல் போயிட்டீங்கன்னா நிலைமை என்ன ஆகுனா, இங்கேருந்து பிரிட்டிஷ் விட்டுட்டு போனாங்க இல்லையா, அதை தவிர்த்து நீங்கள் எதையுமே சிந்திக்க மாட்டீங்க. பிரிட்டிஷ் என்ன சொல்கிறாங்க, சயின்ஸை பிலீவ் பண்ணுங்க, சயின்ஸை தவிர்த்து வேறு எதுவும் நீங்கள் பிலீவ் பண்ணாதீங்க, ஒரு விஷயத்த சயின்டிஃபிக்கல் அப்ரோச்சோட நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு ஆங்கிலேயருங்களை நம்ம சொல்லி கொடுத்துட்டு போனால் தப்பான். அந்த லிமிட்டேஷனுக்குள்ளே இருக்காதீங்க. எப்படிலாம் வந்து நம்மளுடைய மகாபாரதம், ராமாயணம், வேத இதிகாசங்கள்லாம் என்ன சொல்றா அதையும் சேர்த்து படித்து அப்படியே பிற்போக்கா போங்க அப்படின்ற ஒரு அரிய தகவலை அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ சரி, இந்த அளவுக்கு இந்த பசங்களுக்கு இவர் சொல்றாருல, இவர் வந்து உண்மையிலே என் மாதிரி காலேஜில் உண்மையிலே படிச்சாரா படிக்கலையா அப்படின்னு போய் பார்த்தா இல்லை, அவர் படிச்சிருக்காரு, பிஏ படிச்சிருக்காரு. அவருடைய பசங்களுக்கு இந்த மாதிரியான கருத்தெல்லாம் அவர் சொல்லுவாரா அப்படின்னு கேட்டால் இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா என்ன தகவல் சொல்றாங்கன்னா, அவங்க பையன் அப்ராட்ல படிக்கிறாங்க, லண்டன் மாதிரி ஒரு வெளிநாட்டுல அவர் படிச்சுட்டு இருக்காங்க. அவர் லண்டன்ல படிக்கிறாரோ இல்லை வெளிநாட்டுல படிக்கிறாங்களோ அவங்க பையன் அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான தகவலை கொண்டு போய் சேர்ப்பீங்களா? ஒரு அறிவுக்கு பொருந்தாத தகவலை கொண்டு போய் சேர்ப்பீங்களா? நீங்க கடவுளை கும்பிடுறீங்க, கும்பிடல, அது அப்பாற்பட்ட விஷயம், அது உங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. ஆனா இந்த தகவலை கொண்டு போய் நீங்க யார்கிட்ட கடத்துறீங்க அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது இல்லையா? உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கவங்க உங்களோட கட்சி தொண்டர் கிடையாது. நீங்க பேசிட்டு இருக்கிறது இந்த மாதிரி விஸ்வ இந்து பரிஷத் அந்த மாதிரியான ஒரு மேடை பேச்சுல நீங்க பேசல, ஆர்எஸ்எஸ் ஓட கூட்டத்துல நீங்க பேசல, நீங்க பேசுறது ஒரு ஒரு ஸ்கூல், ஒரு ஸ்கூல்ல அடுத்த தலைமுறை கிட்ட நீங்க என்ன கொண்டு போய் சேர்க்கிறீங்க அப்படின்றது தான் இன்னைக்கு கேள்வியா இருக்கு. உங்க பசங்கள்லாம் நல்லா படிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், அப்ராட்ல செட்டில் ஆகணும். இங்க இருக்க பசங்களா ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடணும், ரோட்ல காவி துணி கட்டிட்டு நடக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மத கலவரம் பண்ணணும், சண்டை போடணும். இப்போ இப்போ அந்த பசங்க என்ன நினைப்பாங்க, நம்ம ஸ்கூல்ல புக்ல இருக்கிறது தப்பு போல இருக்கு, சார் சொல்றதா கரெக்டு, நாசா சொன்னதே தப்பு, இவர் சொன்னதுதான் கரெக்டு. அப்போ அதாவது இந்த ஐஎஸ்ஆர்ஓன்னு இருக்கு பாத்தீங்களா இந்தியால, அதுல இருக்க விஞ்ஞானிகளை வெளியே அனுப்பிச்சிருங்க. அதான் அனுமான் தான் நேரா போறாருல. அடுத்த வாட்டி நீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் நீங்க வந்து போகும்போது ஃபிளைட்ல போகாதீங்க, புஷ்பரக விமானம் இருக்குல்ல அதுல ஏறி நீங்க வெளிநாட்டுக்கு போங்க. ஸோ இந்த மாதிரியான இந்த தகவல்களை பார்க்கும்போது தான் ஏன் தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவங்க கொண்டு வர புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏன் ஏத்துக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு நம்மளுக்கு வருது. நல்ல வேளை நம்மளாம் தப்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வர நாட்கள்ல தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து இந்த சிலபஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல இந்த மாதிரியான தகவல்களை, அரிய தகவல்களை உள்ள சேர்ப்பாரு அப்படின்றத நம்ம வந்து பெரிய ஆச்சரியம் இல்லை. நான் வருங்காலத்துல நம்ம பசங்களோட புக்கை புரட்டி பார்க்கும்போது நிலவுக்கு முத முதல் போன விண்வெளி வீரர் ஜெய் அனுமான் அப்படின்னு போட்டிருந்தா அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை பிஜேபியோட ஆட்சியில. அதனால தயவு செய்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இவங்க இந்த மாதிரியான விஷயங்களை தான் புதிய கல்விக் கொள்கை மூலியமா கொண்டு வந்து திணிக்க பார்ப்பாங்க. இது வந்து சிரிக்கிற விஷயம் இல்லை. ஏன்னா உண்மையிலே பல பல்கலைக்கழகங்கள்ல ஆர்எஸ்எஸ் உடைய மூத்த தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எழுதின புத்தகங்களை யூனிவர்சிட்டியிலேயே வந்து சிலபஸா சேர்க்கிற வேலையில இன்னைக்கு பாஜக அரசு இறங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு யூனிவர்சிட்டி வரையும் வந்தது, நாளைக்கு ஸ்கூலுக்கு வரையும் வராது அப்படின்றது பெரிய இல்லை. ஏன்னா இதுக்குன்னு தனியான படிப்புகளை கூட அவங்க வந்து புகுத்திட்டு இருக்காங்க. நீங்க பாஜகல இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பேச்சை எடுத்து பார்த்தாலே தெரியும் என்ன மாதிரி பேசுவாங்க அப்படின்னா. ஒண்ணு வேணாம், ஆளுநர் அவர்கள் என்ன பண்ணாரு, இங்க இருந்து காலேஜுக்கு போனார், அங்க இருக்க பசங்களை ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கன்னா வலுக்கட்டாயமா சொல்ல வைக்கிறார். காலேஜும் சரி ஒரு ஸ்கூலும் சரி, அது வந்து எல்லா தரப்பு குழந்தைங்களும் படிக்கக்கூடிய ஒரு இடம். எல்லா தரப்பு மாணவர்களும் இருப்பாங்க, எல்லா மதத்தை சார்ந்த மாணவர்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த அந்த உச்சரிப்பை நீங்க எப்படி சொல்ல முடியும்? ரெண்டாவது, ஆளுநர் ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவரை இயங்குறது எப்படி இருக்கும்? அவர் எல்லாருக்கும் பொதுவானவர் இல்லையா? ஒரு பொது வாழ்க்கையில ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏவாகவோ இல்லை நீங்க ஆளுநராகவோ பிரதமராகவோ துணை ஜனாதிபதி என்னவாக இருந்தாலும் சரி, நீங்க அந்த பதவிக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க எல்லாருக்குமான தலைவராக தான் நீங்க அங்க ஆக்ட் பண்ணணுமே தவிர்த்து இப்படி ஒரு மத சார்பா ஆக்ட் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் இல்லையா? அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் இப்படி தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க? மாட்டு சாணியை வந்து ஸ்கூல் ஃபுல்லா பூசுங்க, ஸ்கூல் செவுத்துல பூசுங்க, அப்பதான் என்ன ஆகும்னா கிளாஸ் குளு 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 குளுன்னு இருக்கும். உடம்பு சரியில்லையா கோமியத்தை குடிங்க, அது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். காய்ச்சல் அடிக்குதா சாணியை நல்லா தோண்டி அதுக்குள்ள போய் புதைச்சி படுத்துக்கோங்க, தண்ணி நம்மளோட உடம்பெல்லாம் தானா சரியாயிடும். இனிமேல் மருந்து மாத்திரை ஊசி இதெல்லாம் போடாதீங்க. கொரோனா வந்தப்ப எவ்வளோ பேர் கொத்து கொத்தா செத்தாங்க. அப்ப சாணியை வாரி போட்டு பூசிக்க வேண்டியதானே, கோமியத்தை எடுத்து குடிக்க வேண்டியதானே, அப்ப எதுக்கு ஆஸ்பத்திரி தூக்கி ஓடிட்டீங்க? ஆனா அதுலயும் சிலர் காமெடி பண்ணாங்க, ஆக்சிஜன் பத்தல அப்படின்னு மரத்தடியில போய் பத்துட்டாங்க. ஏன்னா அங்கிருந்து ஆக்சிஜன் டைரக்டா வருமா. எங்க இருந்துடா வரீங்க, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து கேட்க தோணுது. ஸோ இந்த கருத்துக்கு பலவிதமான கண்டனங்கள் வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, வரலாறுன்றது வேற, ஆனா புனைவுன்றது வேற. இப்போ ஒரு ஒரு மன்னன் இருந்தாரு, அவர் இந்த மாதிரி படையெடுத்து வந்தாரு அப்படின்றது வரலாறு. ஆனா இப்படி ஒரு புஷ்பரக விமானம் இருந்தது, அதுல ஏறி வந்து ராவணன் சீதையை கடத்திட்டு போனா அப்படின்றது புனைவு. நீங்க ராவணன் கூட இருந்திருக்கலாம், சீதை கூட இருந்திருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனா அவங்க புஷ்பரக விமானத்துல ஏறி போனாங்க அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மை? அதுக்கான ஆதாரங்கள் எங்க? அப்படி ஒண்ணு இருந்ததுன்னா அதுக்கான ஆதாரங்கள் வேணும் இல்லையா?
ஆக நீங்க சயின்ஸ் பூர்வமா அந்த பசங்களை வழி நடத்தாம மாற இந்த மாதிரி வழி நடத்துறீங்களா, இதை தவறு அப்படின்னு அவங்க ரொம்ப அழகா வந்து கனிமொழி அவர்கள் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இப்போ மோடி அவர்களுடைய ஆட்சியில தான் சந்திராயன் த்ரீ அப்படின்ற ஒரு இதை வந்து லான்ச் பண்ணாங்க. மற்றவங்களாம் மேலே, அதாவது ஒரு இடத்துல லான்ச் பண்றது போல இவங்களுக்கு அப்போ ஆப்போசிட் டைரக்ஷன்ல கொண்டு போய் அதை லான்ச் பண்ணி ரொம்ப பெரிய விஷயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேசப்பட்டது. இதே மோடி அவர்கள் தான் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள நம்மளுடைய ஓன் ஸ்பேஸ் இது வந்து நம்ம வந்து நிறுவுவோம் அப்படின்னு அவர் பேசினாங்க. அவரே அவரே ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரியான சயின்டிபிக் இதெல்லாம் டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் பேரை கெடுக்கிறதுக்காகவே அவங்களோட கட்சியில இந்த மாதிரியான எம்பிங்கள்லாம் வச்சுட்டு இருக்காரு அப்படின்றது தான் கவலைக்குரிய விஷயம். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வரலாறு என்பது வேற, மித்தாலஜி அப்படின்ற வேற. ஹிஸ்டரியும் மித்தாலஜியும் ஒன்னா போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரு எம்பி இப்படி பேசுறது நம்மளுக்கு கவலை அளிக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி சு வெங்கடேசன் அவரும் ஒரு எம்பி தான். அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏப்பா இங்க இருந்து அனுமான் வந்து போனாருன்னு சொல்றீங்களே ஸ்பேஸ், அங்கதான் ஏற்கனவே முப்பது முக்கோடி தேவர்கள் இருக்காங்களே, அப்ப எப்படி இவர் வந்து முதல் ஸ்பேஸ் டிராவலரா இருப்பாரு? அப்ப இந்த முப்பது முக்கோடி கோடிக்கணக்கில் ஏற்கனவே அங்க ஸ்பேஸ் டிராவல் பண்ணி போயிட்டாங்க, அப்ப அவங்க தான் முதல்ல போனவங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க வந்து அனுமான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்பேஸ் டிராவல்னு சொல்றீங்க? ஆக நீங்க அதுலேயும் சொன்னதே தப்பு. நீங்க சொல்றதே புனைவு தான். இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஒரு புனைவு கதையை தான் நீங்க சொல்றீங்க. அதையாவது நீங்க உருப்படியா சொல்லக்கூடாதா? ஏற்கனவே வந்து இந்த மாதிரி முப்பது முக்கோடி தேவர்கள் கோடிக்கணக்கான அவங்க வசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் எப்படிங்க முதல் டிராவலரா இருக்க முடியும்? ரெண்டாவது, புராண இதிகாசங்களை எடுத்து பார்த்தா அதுல என்ன சொல்றாங்க இந்து மதத்தைப்படி, சந்திரன் அப்படின்றவரும் தேவர்கள்ல வரக்கூடிய ஒரு ஆள் தான், அவருக்கு மனைவி இருக்கு, குடும்பம் இருக்கு அப்படின்னு இருக்கும்போது அவரு எப்படி வந்து ஸ்பேஸ் டிராவல் பண்ணி போய் அங்க லான்ச் பண்ணாரு மூணுல அப்படின்ற கேள்வியும் நம்மளுக்கு வருது. ஸோ இப்படி இவங்களே இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு அறிவுக்கு பொருந்தாத கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க. சரி, இவர் நார்த்ல இருந்து ஒரு எம்பி இப்படி பேசியிருக்காரு, அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது தான், இல்ல இல்ல சவுத்ல இருக்க பாஜக காரங்க நாங்க மட்டும் குறைஞ்சவங்களா, அதை நாங்க ஆதரிச்சு பேசுவோம் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை ஆதரிச்சு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபமா ஒரு இஷ்யூ வந்தது. அதாவது மோடி அவர்களுடைய பட்டப்படிப்பு இருக்கல்ல, அவர் படிச்சாரா படிக்கலையா, படிச்சிருந்தா எங்க படிச்சார், என்ன படிச்சாரு, ஏது படிச்சாரு, எந்த வருஷம் படிச்சார், எங்களுக்கு அவரோட டிகிரி சர்டிஃபிகேட் கூட வேண்டாம். அவர் டெல்லி யூனிவர்சிட்டியில படிச்சார்ல, அந்த யூனிவர்சிட்டியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அவர் வாங்கினதா சொன்னாங்கல்ல, அந்த வருஷத்துடைய மாணவர்களுடைய பாஸ் அவுட், யார் யாரெல்லாம் பாஸ், யார் யாரெல்லாம் ஃபெயிலு, எவ்வளோ மாணவர்கள் படிச்சாங்க படிக்கல அப்படின்ற லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு தகவல் அறியும் உரிமை இருக்கு பார்த்தீங்களா, அந்த இது அந்த இது அந்த இது கீழே அந்த சட்டத்தின் கீழே இந்த வழக்கை பதிவு பண்ணி கேட்குறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, மோடி அவர்கள் ஒரு பப்ளிக் ஃபிகர் அப்படின்றதுனால அவருடைய எல்லா பிரைவேட் விஷயங்களையும் பப்ளிக்காக கொண்டு வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால நாங்கள் காட்ட வேண்டும். அவர் வச்சுக்கிட்டா இல்லைங்கிறாரு, இருந்தா காட்ட மாட்டாரா, இல்லைன்னா விட்டுட்டு போங்களேன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஏன் அந்த அளவுக்கு கூட அவரை பத்தி கேட்குறாங்கன்னா, அவர் வந்து ஒரு ஃபோர்ஜரி பண்ணியிருக்காரு, தப்பு. அதாவது எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு தகவலை பொய்யா கொடுத்தா அது தப்பு இல்லையா? இப்ப நான் வந்து இருக்க ஒரு அரசு வேலையை வந்து தப்பா, அதாவது போலி சர்டிபிகேட்டை காமிச்சு வேலை வாங்கினா விட்டுருவீங்களா? அப்ப இந்த நாட்டோட பிரதமர் இல் படிக்காத ஒரு படிப்பை நான் படிச்சேன்னு காட்டுறது எந்த அளவுக்கு நம்ம ஏத்துக்க முடியும்? அதை நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்காரு இல்லையா? ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அவரோட சர்டிபிகேட்டே உண்மையா இல்லையா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல இவங்க டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்ற பட்டம் போட்டுக்கிறாங்களே, இந்த டாக்டர் பட்டத்தை நீங்க எங்க வாங்குனீங்க அப்படின்ற சந்தேகம் தான் இருக்கு. ஏன்னா நீங்க டாக்டர் பட்டம் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த மாதிரியான கருத்துக்கெல்லாம் நீங்க ஆதரவு தெரிவிக்க மாட்டீங்க. அவங்க சொல்றாங்க, அது அவருடைய இதுங்க, அவர் நம்புறாரு, ஆஞ்சநேயர் வந்து மஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்பேஸ் டிராவல் பண்ணாரு நம்புறாரு, அதை அவர் சொல்றாரு, இதுல என்ன தப்பு, இது ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுறீங்க? அம்மா அவங்க வந்து சொன்னார்னா அது அவரோட கருத்துனா அவங்க வீட்டுக்குள்ள அவங்க பூஜை ரூம்ல இல்ல அவங்களுடைய பசங்க கிட்ட அந்த கருத்தை சொன்னா இங்க யாரும் வந்து கொந்தளிக்க போறதில்ல. ஈ பொது இடத்துல ஸ்கூல்ல மாணவர்கள் கிட்ட இந்த மாதிரியான கருத்துக்களை கொண்டு போய் பதிவு பண்ணும்போது எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எல்லாரும் இப்பதான் மேல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கவுங்க படிச்சு ஃபாரின் போயிட்டு இருக்காங்க, மேல் இடத்துல போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு படிச்சு எல்லாருமே அப்ராட் போய் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, எஜுகேட்டட் ஆயிட்டு இருக்காங்க எல்லாருமே. இந்த நேரத்துல இந்த மாதிரியான பிற்போக்கான கருத்தை அதுவும் அடுத்த தலைமுறைக்கு சேர்க்கிறாங்க பாத்தீங்களா, இதை தான் தப்புன்னு சொல்லி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க மோடி அவர்களுடைய ஆட்சியில இந்த மாதிரி ஸ்பேஸ் சம்பந்தப்பட்டமான விஷயத்துல எவ்வளவு வளர்ச்சி இருக்கு அதை பாருங்க, அதை விட்டுட்டு ஏன் அனுராக் தாகூரோடைய கருத்துக்கு நீங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அவங்களே சொல்றாங்க, அது ஒரு விஷயம் இல்லைங்க, அவர் ஏதோ உளறிட்டு இருக்காரு, அதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் அவங்களுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இதுல அதிர்ச்சி கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாஜகல இருந்தா நீங்க எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுவீங்க, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு எதிராக என்ன பாஜக கொண்டு வந்தாலும் அதை சப்போர்ட் பண்ணி ஓகே, இந்த மாதிரியான கருத்துக்கெல்லாமா சப்போர்ட் பண்ணீங்க, உங்களோட விசுவாசத்துக்கு ஒரு அளவு இல்லையா அப்படின்ற கேள்விதான் வருது. ஆனா இதுலயும் ஒரு உள்குத்து இருக்கு. அவர் ஏன் இந்த மாதிரி கருத்தெல்லாம் வந்து கொண்டு போய் ஸ்கூல்ல சொல்றாருன்னா, எப்படியோ இந்த தலைமுறையை வந்து இவங்க கரெக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்களே ஒரு பெரிய லெவல்ல ஓட்டு, அவங்கள வந்து நான் ராமன், அமித்ஷா வந்து லக்ஷ்மணன் அப்படின்ற மாதிரிலாம் பேசி இவங்களை நம்ப வச்சிருக்காங்க பாத்தியா. அதாவது மசூதிக்கு கீழே வந்து இந்துக்களோட கோயில் இருக்கு, அதை இடிச்சு எடுங்க, இந்த மாதிரி தொடர்ந்து நாட்டில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, என்ன நாடோட வளர்ச்சி எங்க போயிட்டு இருக்கு, ட்ரம்ப் நம்ம மேல ஐம்பது சதவீதம் வரி போட்டுட்டு இருக்காரு, இதுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை, இதை பத்தி எல்லாம் வந்து யோசிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து நேரம் இருக்காது. ம மதக்கலவரம் பண்ணி அடிச்சுக்கோங்க, இந்துக்களும் முஸ்லீம்களும் அடிச்சுக்கோங்க அப்படின்ற கோணத்துல தான் நம்மள இது பண்ணிடணும். இப்போ அடுத்த தலைமுறைக்கு வேணும் இல்லையா, நாளைக்கு இவங்களுடைய அடுத்த வாரிசு வருவாங்க, அடுத்த பத்து வருஷம் அவங்க ஆளணும் இல்லையா, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இவங்க ஆண்டுட்டாங்க இல்லையா, அடுத்து இன்னும் தொடரணும் இல்லையா. அப்ப அடுத்த தலைமுறையும் என்ன பண்ணணும், பொல்யூட் பண்ணணும். அப்ப அவங்களுக்கு இப்பத்துல இருந்தே ஆரம்பிக்கிறாங்க, சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிக்கிறாங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, மாட்டு சாணத்தை இது பண்ணா ஜுரம் போயிடும், கோமியத்தை குடிச்சா உடல் நலத்துக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி வரும், கறி சாப்பிட்டா நிலச்சரிவு வரும். அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் வந்து நிலவுக்கு முத முத போனவர் இல்லை, அனுமார் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிலவுக்கு போனவர். அந்த மாதிரியான பிற்போக்கான கருத்தெல்லாம் சொல்லி இப்பத்துலேருந்தே பொல்யூட் பண்ணதான் நாளைக்கு அவங்க வளர்ந்து வரும்போது பாஜக மாதிரி ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க இல்லையா? அந்த ஒரு ராஜதந்திரத்தை வச்சுதான் அவர் இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் மாணவர்கிட்ட புகுத்திட்டு இருக்காரு அப்படின்றது தான் நம்மளுக்கு தோணுது. ஸோ எவ்வளோதான் நீங்க இன்னும் பிற்போக்கா பேசுவீங்க, பகுத்தறிவுக்கு புகுந்த அந்த கருத்தெல்லாம் எப்படி மாணவர்கள் கிட்ட பேசுவீங்க அப்படின்ற கேள்விதான் நமக்குள்ள வந்துட்டு இருக்கு. இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெரியுது, தலைமையிலேருந்து பாஜக இருக்க எம்பிலேருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரையும் யாரும் ஒரு சயின்டிபிக்கான அப்ரோச், இவ உண்மை என்ன, ரியாலிட்டிக்கு வரவே மாட்டாங்களா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது.